எப்பொழுதுமே நீங்கள் வெள்ளிக்கிழமையே ஒரு பழக்கம் வச்சுக்கணும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தால் காலையில் இல்லைன்னா சாயங்காலத்துலையாவது கிடக்கும். நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு எந்த கிழமையில அதிகமாக பண்ணணும்? வெள்ளிக்கிழமையில எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கிழமை இருக்குது. அதில் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அருளால் வீடு சந்தோஷம், தொழில் விரிவாக்கம், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய அடுத்தடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே போவீங்க. வேலையில் கடன் பிரச்சனைகள். ரெண்டாவது, இப்போ நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் வந்து நகையெல்லாம் அடமானம் வச்சுருக்கேன், அந்த நகையெல்லாம் சீக்கிரமாக மீட்டெடுத்துருவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் ஒரு ஒரு விஷயமா நீங்கள் பண்ணுவீங்க. வெள்ளிக்கிழமையில சொல்லுங்கள், காலையில் சாயங்காலத்தில் எப்போ வேணாலும் சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கை மகாலட்சுமி அம்சத்தோடு நீங்கள் நன்னா அமோகமாக இருப்பீங்க. உங்கள் வீட்டு தெய்வங்க மகாலட்சுமி சொல்கிறோம்ல, வீட்டில் பொம்பளை பிள்ளைங்களை சொல்கிறோம்ல, என் வீட்டு மகாலட்சுமிங்க இது நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் எல்லாமே. சரிங்களா? ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயம், தற்போது நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்க ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, சார் நேர்னா போனால் சறுக்குது சார், 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனாக நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்கள், இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கு ஏற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கு ஏற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கு ஏற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் 4:30 6ன்னு சொல்கிறோம், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். 9 விதமான, நான் சொல்கிற மாதிரி 9 விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மந்திரங்கள். 12 ராசிகளுக்கான மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில் என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த 9 பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான விளக்கம். அதாவது 12 ராசிகளுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் துலா ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் துலா ராசியில் பிறந்திருக்கீங்க.
இப்போ சித்திர நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி, அடுத்ததாக விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதம் துளாராசி. இந்த துளாராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு என்ன கிழமை? இதில் வெள்ளிக்கிழமை. எப்பொழுதுமே நீங்கள் வெள்ளிக்கிழமையே ஒரு பழக்கம் வச்சுக்கணும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தால் காலையில் இல்லைன்னா சாயங்காலத்துலேயாவது கிடக்கும். நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு எந்த கிழமையில அதிகமாக பண்ணணும்? வெள்ளிக்கிழமையில எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கிழமை இருக்குது. அதில் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் முக்கியமாக எடுத்துக்கணும். இந்த வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு பால் நைவேத்தியம் பண்ணும்போது ஒரு சின்ன வெள்ளி டம்ளர், சின்னதாக இருக்கட்டும், ஒரு வெள்ளி டம்ளரில் அம்பாளுக்கு பால் நைவேத்தியம் பண்ணுங்க. என்றைக்குமே அம்பாளுக்கு வெள்ளி டம்ளர் சின்னதாக வச்சுக்கோங்க. அது அம்பாளுக்கு மட்டும்தான். கொஞ்சமாக நைவேத்தியம் பண்ணினா கூட அது அம்பாளுக்கு அப்படின்னு மாதிரி வச்சு பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால செல்வம் சொத்து இரட்டிப்பாகும். துலாம் ராசி ரகசியம் இது. அவங்களுக்கு நிறைய நல்ல ஒரு விஷயங்கள்லாம் வரும். மகாலட்சுமி அருளால் வீடு சந்தோஷம், தொழில் விரிவாக்கம், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய அடுத்தடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே போவீங்க. வேலையில் கடன் பிரச்சனைகள். ரெண்டாவது, இப்போ நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் வந்து நகையெல்லாம் அடமானம் வச்சுருக்கேன், அந்த நகையெல்லாம் சீக்கிரமாக மீட்டெடுத்துருவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் ஒரு ஒரு விஷயமா நீங்கள் பண்ணுவீங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்றைக்குமே மகாலட்சுமி அப்படின்ற வழிபாடு அப்படிங்கும்பொழுது மகாலட்சுமி இன்னைக்கு நான் வந்து உண்மையிலேயே நான் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன், மனதார நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், Jothidar Yugam அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கல்ல, சுவாமி நீங்கள் இதை சொல்லுங்க, என்னுடைய இருக்கிற என்னோட சேனல்ஸில் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த மனசு எல்லாருக்குமே வராது. இப்போது சில பேர் இப்போ ஜென்ரலாக ராசி பலன்கள் சொல்கிறதுங்கிறது வேற. இப்போ நானும் பொது ராசி பலன்கள் சொல்கிறேன், அது 100% எல்லாருக்குமே பலிக்கிறது சொல்கிறாங்க. 100% நீங்கள் சொல்கிறது எனக்கு பலிக்கிறது. இன்னைக்கு கூட இன்றைய மத்தியானம் இன்னைக்கு இப்போ இந்த சேனலை எடுக்க வந்திருக்காங்க. இவங்க எடுக்கிறதுக்கு வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக ஒருத்தர் வந்திருந்தாங்க. சுவாமி நீங்கள் சொன்னது நான் ஜோதிட யுகம்ல நான் பார்த்தேன், நீங்கள் அதனால தான் நான் உங்களை நேரில் சந்திக்கணும்னு வந்திருக்கேன்னு சொல்லி வில்லிவாக்கத்துலேருந்து தாம்பரம் தேடி வந்திருக்காங்க. அப்போது அந்த Jothidar Yugam அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமை. அப்போ இந்த ஒரு ஒரு ராசிக்கும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, உலகெங்கும் இருக்கக்கூடியவர்கள் இந்த Jothidar Yugam பார்க்குறாங்களே, அப்போ அத்தனை பேருக்கு இது ஒரு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? ஒரு ஒரு சிவாச்சாரியார் மூலமாக, ஒரு குரு மூலமாக, ஒரு குருஜி மூலமாக சில விஷயங்கள் கற்றுக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமானது. கோவிலுக்கு போனால் சில விஷயங்கள் கற்றுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி உள்ள விஷயங்களும் நம்ம நிறைய நம்ம ராசிக்கான விஷயங்களை நம்ம கற்றுக்கிறோம். நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் படுறோம், பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். கொஞ்சம் நஞ்சமான கஷ்டமாக நம்ம இந்த துளராசிக்காரர்கள்லாம் படுறாங்க, நினச்சி பாருங்க. இங்க இருந்து கஷ்டப்படுறவங்க வேற, வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்படுறவங்க வேற.
நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். விவாகரத்தாகி சிங்கிள் மதர் சிங்கிள் ஃபாதர் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க? நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க. இன்னைக்கு எத்தனை பேர் சிங்கிள் ஃபாதரா? எல்லாருமே சொல்லுவாங்க I am single mother. உனக்கு சிங்கிள் மதர்னு சொல்றதுல உனக்கு பெருமை அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த சிங்கிள் ஃபாதர் எங்கே போவான் நினச்சி பாருங்க. ஹீஸ் அண்ட் சிங்கிள் ஃபாதர், குழந்தைகளையும் வச்சுட்டு அவன் எவ்வளோ சிரமப்படுவான் யோசிச்சு பாருங்க. அதனால சில விஷயங்கள் எல்லாமே உண்டு. இப்போ துளாராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது நான் அதனால தான் நான் சொல்கிறேன், மந்திரங்கள் நம்ம மந்திரங்களும் சொல்லணும். நான் இன்னொரு விஷயம் சொல்லவா? நம்ம அந்த ஸ்லோகங்களும் சொல்லணும், புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கணும், பணம் சேர்க்கறதுக்கும் நம்ம முடிவு பண்ணணும், பணம் சம்பாதிக்கிறதுலையும் நம்மளோட ஆர்வத்தை காட்டணும். தொழிலாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும். நான் வேலைக்கே போக மாட்டேன், 30 நாளும் நான் வீட்டிலே தான் இருப்பேன், ஆனால் எனக்கு கடன் அடைஞ்சிரும்னு நடந்துருமா? நீ வேலைக்கு போ, பணம் சம்பாரி, உனக்கு அதுலேருந்து அடுத்தடுத்து உனக்கு நல்ல பேர் வரணும், நல்ல பேர் புகழ் வரணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும். அப்போ தான் உன்னுடைய அடுத்தடுத்து உன்னுடைய தேவைகளை நீ செய்ய முடியும். அதற்கு உனக்கு என்ன வேணும்? தெய்வத்துடைய பூர்ண அனுகிரகம் வேணும், ஆசிகள் இருக்கணும். எல்லா தெய்வத்துடைய, அதாவது நம்ம எதுக்கு சில விஷயங்கள்லாம் எதுக்கு எல்லாம் ஊர் ஊருக்கு எதுக்கு 15-20 கோவில் வச்சிருக்கான்? ஊர் ஊருக்கு எல்லாம் எத்தனை கோவில்கள், எவ்வளவு சக்தி வாய்ந்த கோவில்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கு. நினச்சி பாருங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ சக்தியான கோவில்கள்லாம் இருக்கு. அப்போ நான் ஒரு விஷயம் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. டவர் இருக்கிற இடத்துல தான், எங்கே டவர் கிடைக்குதோ அங்கே தான் நம்மளால பேச முடியும். டவர் இல்லாத இடத்துல நீ போய் பேச முடியுமா? ஒரு இடத்துல உனக்கு எங்கே உனக்கு விதி எழுதி வச்சிருக்கோ அங்கே தான் உனக்கு எங்கே கிடைக்குதோ அங்கே தான் நீ பேச முடியும். அது மாதிரி தான் இல்லாத இடத்து, சிக்னல் இல்லாத இடத்துல போய் நின்று போகிற உனக்கு கிடைச்சிருமா? சிக்னல் போடுற வரைக்கும் நின்றுட்டு தான், சிக்னல் கிடைச்சா தானே நீ போகிற, டக்குன்னு மூவ் பண்ணுற. இந்த மாதிரி தான் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா துளாராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில விஷயங்கள் இருக்குது, சில மந்திரங்கள் இருக்குது, சில விஷயங்களை நம்ம சொல்லணும். ஓம் வித்யாலட்சுமி நமஹா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அடுத்ததாக நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமோ நமஹா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமோ நமஹா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹா நமோ நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. வெள்ளிக்கிழமையில சொல்லுங்க, காலையில சாயங்காலத்தில் எப்போ வேணாலும் சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கை மகாலட்சுமி அம்சத்தோட நீங்க நன்னா அமோகமா இருப்பீங்க. மகாலட்சுமி படத்தை வச்சு, மகாலட்சுமி படத்தை அப்படியே வைக்காதீங்க. எடுத்து துணி சுத்தமான துணி வைத்து தொடச்சி சந்தன குங்குமம் வைத்து அம்பாளை முறையாக வழிபாடு பண்ணுங்க. ஆத்மார்த்தமாக வழிபாடு. உங்கள் வீட்டு தெய்வங்க மகாலட்சுமி சொல்கிறோம்ல, வீட்டில் பொம்பளை பிள்ளைங்களை சொல்கிறோம்ல, என் வீட்டு மகாலட்சுமிங்க இது நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் எல்லாமே. சரிங்களா? அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? 9 விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன 9 விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு 9 வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும்.
கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க. சின்ன சின்ன பீஸாக இருக்கும், 50 கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு 2 கட்டை. அதே போல் வசம்பு ஒரு 9 வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் 10 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் 6 சோழி வாங்கிக்கோங்க. 6 சோழி. வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க. வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் 25 ரூபாயோ 51 ரூபாயோ 101 ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த 9 பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும். சுவாமிகிட்ட அந்த முடியெல்லாம் போட்டு, இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு 6 to 7 இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள். 12 ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, 16 விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, 8 லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சிருக்கோம். அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு. முதல் விஷயம் 12 ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்பொழுதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பாக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு 50 ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அது வாங்க. உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த 12 ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள், இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா? சூப்பர்.